ஒரு அரை மணி நேரமாக இவர் வண்டி எடுத்துட்டு போயிட்டார் பார்க் பண்ணதுக்கு. இந்த இடத்த விட்டு வேற எங்கேயோ வெளியே எடுத்துட்டு போயிட்டு வந்தார். இவர் மட்டும் இல்லை, இவர் நண்பரும் கூட போனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த வழக்கு அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த காவலர்கள்லாம் கைது செய்யப்பட்டு சிபிஐக்கு மாற்றப்பட்டு இப்போ சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சிபிஐ வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இப்போ லேட்டஸ்ட்டாக விசாரிச்சிருக்காங்க.
ம்.
இந்த கார் இங்கேருந்து எடுக்கப்பட்டதா அப்படின்னு பார்க்குறாங்க. இவங்க எந்த இடம் சொன்னாங்களோ அந்த இடம் ரெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து கோயிலிருந்து அது வரைக்கும் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் மொத்தத்தையும் என்கொயரி பண்ணி பார்த்துருக்காங்க.
ஓ! ம். ம். ம்.
அதில் பார்த்தப்போ இந்த கார் அந்த நிக்கிதாங்கிற லேடி ஓட்டிட்டு வர்றாங்க கோயிலை நோக்கி.
ம். ம்.
அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி அவங்க தான் ஓட்டிட்டு போகிறாங்க. இது தவிர வேற யாரும் ஓட்டிட்டு வந்ததா அந்த காரு வெளியே வந்ததாகவும் உள்ளே போனதாகவும் என்ட்ரி இல்லை.
ம்.
ஸோ அது பொய் சொல்ல போகிறது இல்லை. ஆக இவங்க சொல்லப்படி அரை மணி நேரம் அந்த வண்டி எங்கேயுமே போகலை. இவங்களே எட்டு நிமிஷத்துக்குள்ள அந்த வண்டியை திருப்பி ரிட்டர்ன் எடுத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால இவங்க கொடுத்த புகார் அதில் வந்து திருடு போனதா சொன்னது இதெல்லாம் இது இந்த விஷயம் உண்மை இல்லைங்கிறப்போ அந்த திருடு போனதும் உண்மை இல்லாமல் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.